வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நெல்லை அருள்மிகு காந்திமதி அம்பாள் உடனுறை நெல்லையப்பர் திருக்கோவிலில் கடந்த 2018ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆண்டுக்கான வருஷாபிஷேகம் விழா காலையில் நடைபெற்றது. அம்பாள் சன்னதியில் 1008 சங்குகளும் சுவாமி சன்னதியில் 108 கலசம் வைத்தும் சிறப்பு ஹோமம், கும்ப பூஜை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள், ஸ்ரீ ஆறுமுக நயினார், மூல மகாலிங்கம் உள்ளிட்ட சந்நிதி விமானங்களுக்கு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலஸ்தானத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம், மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு சுவாமி, அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடைபெறும்.
குளு குளு சீசனும் தற்போது இதமாக உள்ளது. பிரதான சுற்றுலா தலங்களாக இருக்கும் மோயர் சதுக்கம், குணா குகை, பசுமை பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல்வேறு. கேரள மாநிலம் ஆலப்புழா பகுதியில் வாத்து கோழி பண்ணைகளில் பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டது. இதனால் கூடலூர், நாடுகாணி, தாளூர், சோலாடி, நம்பியார்குன்னு மற்றும் தமிழக கர்நாடக எல்லையான கக்கநல்லா சோதனைச் சாவடியில் கால்நடை பராமரிப்புத் துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரிக்கு வரும் வெளிமாநில வாகனங்களுக்கு கிருமி நாசினி தெளித்த பின் அனுமதிக்கின்றனர். கோழி, முட்டை, தீவனங்கள், கழிவுகளை ஏற்றி வரும் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை. தமிழக கேரள எல்லையான நாடுகாணியில் கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குநர் சக்திவேல் நாராயணன், கால்நடை நோய் புலனாய்வுத்துறை டாக்டர் ராஜமுரளி, சேரம்பாடி அரசு கால்நடை டாக்டர் நவீன்குமார் ஆய்வு செய்தனர்.
இறைச்சிகள், அதோடைய எச்சம், இந்த மாதிரி அனைத்தும் திருப்பி அனுப்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, நம்ம உள்ள வரக்கூடிய மற்ற இதர வாகனங்கள் வந்து கிருமி நாசினி கொண்டு நம்ம வந்து சுத்தம் பண்ணப்பட்டு தான் நம்ம உள்ள அனுமதி பண்ணுறோம். இது வந்து நம்ம தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநர் அவர்களின் உத்தரவின் பேரிலும், நம்ம நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின் பேரிலும் தொடர்ச்சி இந்த 7 செக் போஸ்ட் வந்து நம்ம செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இது தொடர்ச்சி கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இது 90 நாட்களுக்கு இந்த மறு உத்தரவு வரையும் 90 நாட்கள் வரையும் இந்த செக் போஸ்ட் இருக்கும்.
செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் நெம்மேலி தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் சந்தனக்கூடு எடுத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைத்து வீதி உலா வந்தது. ஆடல் பாடலுடன் மேளதாளங்கள் முழங்க சிறப்பாக நடைபெற்றது. இசையமைப்பாளர் AR Rahman பங்கேற்று பிரார்த்தனை செய்தார். திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர்.
பாரதிய ஜனதா மாநில விவசாய அணி தலைவர் நாகராஜ் தனது அறிக்கையில் கூறியுள்ளதாவது: லோக்சபா தேர்தலில் கோவையில் உள்ள 2048 பூத்களிலும் மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். 30 ஆண்டுகளுக்கு மேலாக வாக்களித்தவர்கள், சொந்த வீட்டில் வசித்து வருபவர்கள், உள்ளூர் திமுக அதிமுக நிர்வாகிகளுக்கு நன்கு அறிந்தவர்கள், இந்த இரு கட்சிகளுக்குமே வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருப்பது தெரிந்திருந்துமே அவர்களை உஷார்படுத்தாமல் மௌனம் காத்து கூட்டு சதி செய்துள்ளார்கள். திமுகவின் விஞ்ஞான முறைகேடு அதில் உச்சகட்டமே கவுண்டம்பாளையம் எம்எல்ஏ தொகுதி வாக்குச்சாவடி எண் 214 அங்கப்பா பள்ளியில் 823 ஓட்டுகள் நீக்கப்பட்டிருப்பதுதான். தெப்பக்குளத்தில் வாக்குச்சாவடி எண் 153 158 வரையிலான வட இந்தியர்களின் ஓட்டுகள் நீக்கப்பட்டுள்ளது. பிரதமருக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடியவர்கள் இது சம்பந்தமாக மனு கொடுக்க சென்ற வக்கீல்கள் காக்க வைத்து தேர்தல் முடிந்த பின்பு புகார் மனுவை பெற்றுக் கொண்டதே திமுகவின் முறைகேட்டிற்கு மாவட்ட நிர்வாகம் துணை போகிறது என்பதற்கு சாட்சி. கள்ள ஓட்டு போட்டு அன்று ஆட்சியை பிடித்த திமுக இன்று நல்ல ஓட்டுகளை நீக்கி முறைகேடு செய்து தமிழகம் முழுவதும் ஜனநாயகத்தை படுகுழியில் தள்ளியிருக்கிறது. பாரதிய ஜனதா இதை இத்துடன் விடாது ஜனநாயக ரீதியாக தொடர் போராட்டத்தை முன்னெடுக்கும் என தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் ஈரோடு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் தண்ணீர் பந்தல் பாளையத்தில் நடைபெற்றது. பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா பங்கேற்றார். கூட்டத்தில் மே 5 வணிகர் தினத்தை அரசு விடுமுறை நாளாக அறிவிக்க தமிழக அரசை வலியுறுத்தினர்.
GST வரி விதிப்பு என்பது ஒரு முனை வரியாக்கப்பட வேண்டும். ஒரு இடத்துல வரி வாங்கிட்டா குறைந்தபட்சம் எல்லா பொருளுக்குமே வரி போடட்டும், வரி இல்லாத பொருளே வேண்டாங்க. 100க்கு 100% வரி போடட்டும். ஆனால் வரி என்பது 7லிருந்து 10க்குள் தான் இருக்கணும். 12, 18, 28 என்று பல வரி விதிகள் போடுகின்ற பொழுது அதை வியாபாரிகள் ஏற்றுக்கொள்ள முடியல, பொதுமக்கள் வாங்க சிரமப்படுறாங்க. கணக்கு பராமரிப்பு என்பது நாங்கள் பொருள் வாங்கியவர் வரி கட்டவில்லை என்று சொன்னால் எங்களிடம் வசூலிப்பது என்பது அறவே இருக்கக்கூடாது. எங்க வியாபாரம் செய்கிறோம், வரி கட்டுறோம், மற்றதையெல்லாம் அரசு பார்த்துக் கொள்ளக்கூடிய நிலை உருவாக்கணும். அதான் மாற்றம். நாங்கள் எப்பவுமே அரசியல் சார்ந்து முடிவெடுக்கிறது இல்லைங்க. எந்த முதலமைச்சர் யார் ஆட்சியில் இருந்தாலும் அவங்களை சந்திப்பது வழக்கம், கூட்டு போகிறது பார்ப்போம். அதே வேளையில் தேவையில்லாமல் அவங்களுக்காக ஒரு குறையை சொல்ல வேண்டும், குற்றங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லிட்டு போலாமே தவிர அதை இங்கே நான் விமர்சிக்க விரும்பலை. நாங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு எப்பொழுதுமே அரசியல், ஜாதி, மதம், மொழிக்கு அப்பாற்பட்டு வணிக உணர்வோடு, வணிக உறவோடு செயல்படுகின்ற அமைப்பு எங்கள் அமைப்பு. இல்லை, அதாவது இழப்பீடு எல்லாம் பெரிய அளவில் இல்லை, ஓரளவு இழப்பீடுகள் எல்லாம் திரும்ப தந்துக்கிட்டு இருக்காங்க. மரியாதைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோடு அரை மணி நேரம் விவாதிச்சிருக்கிறோம். பல்வேறு சட்ட விதிகளை புதிய அரசு அமைகின்ற பொழுது வாருங்கள் திருத்தம் செய்வோம் தருவோம் என்பதை உறுதியளிச்சிருக்கிறார். நாங்கள் எல்லா கட்சியோட இணக்கமாக தான் இருக்கோம்.